கோயம்புத்தூர்காரன்னா எப்பயுமே ஏமாளியா இருப்பான்னு நினைச்சியல? நாட்டையே கோமாளி ஆக்கிக்கிட்டு இருந்த ஒரு ஆளை அவங்க ஊருக்கு கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டி கூட்டத்துக்கு நடுவில் போய் உட்கார வச்சு நீ ஒரு கோமாளி அப்படின்னு அது தலையில கொட்டி திருப்பி ஊருக்கு அமுச்சு வச்சிருக்காங்க. இந்த ஆராத்தி எடுத்து அவமானப்படுத்துறது எப்படின்ற டெக்னிக்கை அவங்க கிட்டே தான் கத்துக்கணும். என்னமா தூக்குனாங்கன்றீங்க. நம்ம கூட நினைச்ச இவங்க திருந்த மாட்டாங்க மாமான்ட்டு அப்படியே தூக்கி தொப்புடி கீழே போட்டாரு பாருங்க. ஹோட்டல்காரர்ல அதான் பதமா பார்த்து பண்ணியிருக்காப்புல. என்ன டைமிங்கு, என்ன ரைமிங்கு, கம்ப்யூட்டர் திணறுதுன்றாரு, கால்குலேட்டர் கதறுன்றாரு, கஸ்டமர் பதறான்றாரு, ஆபீசர் அலறான்றாரு. இது எல்லாத்துக்கும் ஏன்டா இப்படி எனக்கு பில்லை போட்ட அப்படின்னு கல்லால இருக்கவன் சட்டையை பிடிச்சா அவன் குழம்பி போய் நிற்கிறான்றாரு. நாங்கள் கடையை நடத்துறதா இல்லை காலி பண்ணிட்டு நாட்டை விட்டு ஓடுறதா? இதை எல்லாத்தையும் பண்ணிட்டு பெருமையை ஏதோ பெரிய புத்திசாலி மாதிரி அங்கே உட்கார்ந்துருக்கியா அப்படின்ற மாதிரிய அவர் கேட்டது இருந்துச்சு. அப்படி கேட்கலனாலும் அவர் கேட்டதுக்கு அர்த்தம் அதான். இதை எல்லாத்தையும் விட ஃபைனலாக ஒரு டச்சு கொடுத்தாரு பாருங்க. இது அத்தனைக்கும் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? உங்க பக்கத்துல ஒன்று ஊமா கொட்டா மாதிரி உட்கார்ந்துருக்க பத்தியலா வானதி சீனிவாசனுக்காக அவங்க தான் காரணம். அதாவது உங்களை கூட்டிட்டு வந்ததுக்கும் காரணம் அவங்க தான், என்னை இப்போ உங்க கூட கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கும் காரணம் அவங்க தான், எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம் அப்படின்னு அவங்கள வேற கோத்து விட்டாங்க. நிம்மி அம்மையார எப்படி கோயம்புத்தூர்ல கும்மி அடிச்சாங்க 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா நான் கூத்தடி கோப்பு. கோயம்புத்தூரை விட்டு கிளம்புறப்ப nirmala sitharaman அம்மையாரோட மைண்டு வாய்ஸு இப்படித்தான் இருந்திருக்கு. இவங்க கிட்ட ஓப்பனிங் நல்லா இருக்கு, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லையப்பா. ஏன்னா ஆரம்பத்தில் அந்த அம்மா பேசுகிறப்ப ஆகா ஓகோன்னு அள்ளி தூக்குனாங்கன்னு வைங்கல, அப்போ கூட நம்ம நினச்சோம் இவங்க இன்னும் திருந்தலாமாமா அப்படின்னு நினச்சோம். ஆனால் எந்த அளவுக்கு தூக்குனாங்களோ கடைசியில் கிளைமேக்ஸில் ஒரு தாக்கு தாக்குனாங்களே வாக்கணும் மொத்தமாக சேர்ந்து. பொதுவாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்களுக்கு வெத்தலை வாக்க கையில் தானே கொடுத்து அனுப்புவாங்க, இங்கே வாயிலேயே கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அது அவங்க பாவம், உண்மையில் அவங்களோட நிலைமை ரொம்ப தர்ம சங்கடம். ஏன்னா கூட்டத்துக்கு நடுவில் அடி வாங்குறப்ப வலிக்காத மாதிரி நடிக்கிறது எப்படி அப்படின்றது நடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில இருந்தாலும் திறமையை சமாளித்து வெளியில போயிட்டாங்கன்னு வைங்கள.
ஆனால் இன்னொரு முறை கூப்பிட்டா வருவாங்களான்றது தான் டவுட்டு. இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு, கோயம்புத்தூரை பற்றி தெரிஞ்சவங்களுக்குமே கொடிசியாவை பற்றி தெரியாமல் இருக்கு. கொடிசியா ஒரு பெரிய கன்வென்ஷன் சென்டர். அது நம்ம ஊரில் இந்த சென்னையில் ட்ரேட் சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரிய பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும், அந்த ட்ரேட் ஃபேர்லாம் நடக்கும், எக்ஸ்போ நடக்கும், ஏகப்பட்ட விஷயங்கள். அங்கேருந்து இந்த எஸ்எம்எஸ்க்கும் எம்எஸ்எம்எஸ்க்கும் ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராமாக வந்து பண்ணியிருந்தாங்க. அது இன்னும் சொல்லணும்னா குறை தீர்ப்பு குழுன்னு கூட சொல்லலாம், மறைமுகமாக சொல்கிற அந்த அவங்களோட பிரச்சனை. ஆனால் அவங்க நல்ல ப்ரீ பிளான்டாக தான் இருந்திருக்காங்க. வருவாங்க, நான் கூட்டிகிட்டு வருவேன், நீ கேட்குற மாதிரி கேட்கணும், ஆனால் நான் கேட்க சொன்ன மாதிரி அது இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது அவங்க வந்தாங்க, nirmala sitharaman நம்ம யாரை கூப்பிட்டாங்க, அவங்களும் வந்தாங்க, நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. சும்மாலாம் சொல்லக்கூடாது. அவங்க என்னென்ன திட்டங்கள் வச்சுருந்துருக்காங்க, அந்த திட்டங்களில் எவ்வளோ பயன் இருக்குது, அவங்க விட்ட ஓலா ஊபர் வேற, இந்த பக்கம் உண்மை வேற. அதில் அதை சொல்லுவாங்க இல்லை, நாம் சொல்கிற பொய்யில் உண்மை இருக்கணும், நாம் சொல்கிற இது உண்மையில் பொய் இருக்கணும்ட்டு. ஆனால் இவங்க சொல்கிறதுல எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்க முடியாத திறமையான பேச்சாளர்கள் இவங்க எல்லாம். ஏன்னா கணக்கு கொண்டாந்து காமிச்சிட்டு போயிடுவாங்க நின்றுக்கிட்டு. அவங்க சொன்ன கணக்கையும் சொல்கிறேன், அதுக்கப்புறம் அந்த கணக்குக்கு இவங்க எப்படி கலட்டி மாட்டினாங்கன்றதையும் சேர்த்து சொல்கிறேன். முதல்ல அவங்க சொன்ன ஒரு கணக்கு, அந்த கூட்டத்தில் யார் யார் வந்திருந்தா அப்படின்னா, ஜிஎஸ்டிலேருந்து வந்திருந்தாங்க, இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க, கஸ்டம்லேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் எம்எஸ்எம்இலேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் அந்த இது மற்றும் சொந்தக்காரர்கள் உறவினர்கள் எல்லாரும் வந்திருந்தாங்கன்னு வைங்கள, மாமா மின்னல்ன்ற மாதிரி அவங்க வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாரோடையும் நேரடியாக இவங்க வந்து ஒரு கான்டாக்டில் இருக்கணும், மக்களோட பிரச்சனைகள் என்னன்றதை அவங்க நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் நல்லா இருக்கும். நிறைய மினிஸ்ட்ரிஸ்லேருந்து தான் வந்திருக்காங்க, டெக்ஸ்டைல் மினிஸ்ட்ரி, லெதர் இண்டஸ்ட்ரி, அந்த கவுன்சில்லேருந்து ஏகப்பட்ட பேர். அது வந்து அவங்களும் வந்து நிறையா பாயிண்ட் எல்லாம் நல்லா பக்காவாக எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துகிட்டு போகிறதோடு சரி, நமக்கு தான் தெரியுமா அங்கே என்ன, அவங்களுக்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் நாளைக்கு வந்து கேட்டு சொல்லலை அப்படின்ற ஒரு பேச்சு அங்கே வந்துடக்கூடாதுன்றதுனால எல்லாரும் இதுக்காக வேலை மெனக்கட்டு ப்ரெசன்டேஷன்லாம் ரெடி பண்ணி ஒரு மனுவாக எழுதி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. அம்மையாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவங்க மனு கொடுத்ததுக்கு இல்லை, அவங்க வந்து மனுவை வாங்கினதுக்கு. அது அம்மையாருக்கு ஒரு பெருமை தானே. அவங்க சொல்லியும் காமிச்சாங்க, நான் சொன்னேன் ஒரு வார்த்தை சொன்னேன், அந்த வார்த்தைக்கு மதிப்பளிச்சு நீங்கள் சொல்லி கேட்காம அங்கேயே உட்காந்துருவாங்களா என்ன? இல்லை புரியலை. நீங்கள் சொல்லி, நீங்கள் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் தானே, வேறு பிரான்ச் மேனேஜர்லாம் கிடையாது. இதுவா அவங்க சொல்லி அவங்க அதுக்கப்புறம் அந்த வார்த்தைக்கு அவங்க வர வேண்டிய அவசியம் கிடையாதான். அம்மா நீங்கள் என்ன வேணாலும் உருட்டுங்க, ஒரு உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் உருட்டினாலும் அதை நம்பிடுவோம் நாங்கள், கவலைப்படாதீங்க. அவங்க சொன்னாங்க. அதில் நிறைய விஷயங்கள் சொன்னால் முக்கியமாக ரெண்டு விஷயம் எடுத்துக்கிறோம். அந்த எம்எஸ்எம்இ லோன்ஸை பற்றிலாம் சொன்னாங்க, அதெல்லாம் அங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய தெரியும். அப்புறம் இந்த சிட்பி அதையும் சொன்னாங்க, அதுவும் தெரியும். இது எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸாம்பிள் நான் எடுத்து வச்சிருக்கேன். அது என்ன அப்படின்னா, அவங்க சொன்னதில் முதல்ல அந்த முத்ரா கடன், அந்த முத்ரா யோஜனால தமிழ்நாட்டில் மட்டும் குறைஞ்சபட்சம் 5.5 கோடி பேருக்கு அக்கௌண்ட் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 13, அது கோயம்புத்தூரில் மட்டுமே ஒரு 20 லட்சம் பேர், 30 லட்சம் பேர், அதில் 13,000 கோடி ரூபாய் நாங்கள் கொடுத்துருக்கோன்றாங்க.
இப்போ 5.5 கோடி பேருக்கு அக்கௌண்ட் எனக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு என் பழக்க வழக்கத்தில் எவனுமே முத்ரா யோஜனா குறைஞ்சது ஒரு 500 பேர் நம்ம கான்டாக்டில் இருப்பாங்க. 500 பேரில் ஒருத்தன் கூட முத்ரா யோஜனா கிடையவே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இவங்க எந்த கணக்கில் இதை எடுத்து கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த அம்மாவும் இவங்க கொடுத்த கணக்கு ஒரிஜினலாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வந்துட்டாங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த ஜனத்தொகை 8 கோடின்னு வச்சுக்கோமே, 8 கோடி பேர் வச்சுக்கோ. 8 கோடி பேரில் 2.5 கோடி பேரை தவிர மற்ற பேருக்கெல்லாம் முத்ரா யோஜனா இருக்குன்றாங்க. இதெல்லாம் ஸ்கூல் படிக்கிற பசங்க 1வதுலேருந்து 12வது வரைக்கும், காலேஜ் வரைக்கும் எடுத்துக்குவான். அவங்க கணக்கு எடுத்தாலே 2.5 கோடி 2 கோடி பேர்கிட்ட போயிடும் மொத்தமாக கணக்கு எடுக்கிறது. இதில் ஆஃபீஸுக்கு போகிறவன், அங்கே போகிறவன், இங்கே போகிறவன், வேலைக்கு தேடுறவன், வேலைக்கு போகிறவன், அந்த கணக்கு எடுத்தீங்கன்னா அங்கே ஒரு 2 கோடி பேர் போயிடும், 2.5 கோடி பேர் போயிடும். இதில் ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டில் சும்மா உட்காந்துருக்காங்க, அவங்கள கணக்கு எடுத்தீங்கன்னா மொத்தம் கணக்கு நீ கழிச்சினாலும் கூட 8 கோடி பேரில் குறைஞ்சபட்சம் பிஸ்னஸ் பண்ணுறவன்னு கணக்கு பண்ணால் 1 கோடி பேர் கூட வரமாட்டான். அதிகபட்சம் 1 கோடி பேர் கூட பிஸ்னஸ் பண்ணுறவனு வரமாட்டான். இதில் யாருக்கு இவங்க 5.5 கோடி பேர் உங்களுக்கு முத்ரா யோஜனாவில் கொண்டு போய் கொடுத்தாங்க? 5.5 கோடி பேர் யார் அப்ளை பண்ணா? இந்த 13,000 கோடி பேரை எங்கே கொண்டு போய் கொடுத்தாங்க? கோயம்புத்தூரில் 20 லட்சம் பேருன்றாங்க. கோயம்புத்தூரில் மொத்த சனத்தொகையை அதிகபட்சம் போனால் 35 லட்சம் பேர் தான் இருக்கும் மொத்த கோயம்புத்தூரை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும். அந்த 35 லட்சம் பேரில் பாதிக்கு பாதி வந்து முத்ரா யோஜனா அப்படின்னா திருமண பக்கம்லாம் 2 பேருக்கு ஒருத்தனாவது முத்ரா யோஜனா இருக்கணும்ல. உங்களுக்கு நீங்களே கேட்டு பார்த்துங்க, ஐயா வாங்குனியா? வாங்கினாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுங்க. எப்படி வாங்கினா எனக்கும் சொல்லிக் கொடு. நானும் அப்போ ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன், இன்னொரு ஆட்டோவை சேர்த்து ஓட்டுறேன், ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன், பக்கத்தில் இன்னொரு டீ கடையை சேர்த்து போடுறேன். நல்லா தாராளமாக பண்ணுங்க. அப்படி வாங்குனாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர் ஃபுல்லாக சுற்றி முற்றி பார்த்தா கூட எத்தனை பேர்கிட்ட இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இவங்க ஏதாச்சும் ஒரு ஃபேன்சி நம்பரை எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 20 லட்சம், 30 லட்சம், ஒரு 5.5 கோடி. 5.5 கோடி பேர் வாங்கியிருந்தாங்கன்னா 5.5 கோடி பேர் அசால்ட்டாக நீங்கள் எவ்வளோ பேரை உள்ளே இழுத்துருக்கலாம். நியாயமாக சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரிஜினலாக போய் சேர்ந்துருந்தா நல்லா பாருங்க. இந்த ஆயுஷ்மான் பவனில் வந்த மாதிரி இந்த இது இறந்தவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் பாலிசிலாம் கேட்டாங்க இல்லை, ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசிலாம் போட்டேன், செத்தவங்களுக்கு போட்டாங்க இல்லை, அந்த மாதிரி ஏதாச்சும் கணக்கு கணக்காக இருக்க போகுது. அதை கூப்பிட்டு வச்சு நல்லா விசாரிங்க, உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் கொடுக்கணும்னு நினச்ச அந்த பணம் போனது உண்மை, பணம் இங்கேருந்து வந்தது உண்மை. ஆனால் எங்கள் கையில் இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அப்போ உங்களை எவனோ ஏமாத்துறான்னு அர்த்தம், வேற எதுவும் கிடையாது. இந்த கணக்கை உண்மைன்னு நம்பி வேற ஊருக்கு முன்னாடி வந்து சொல்றீங்களே, இதெல்லாம் எந்த நியாயம்? அதுக்கப்புறம் இந்த விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம். இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் இது இல்லாமல் ஸ்ஃப்ரூத்தி, அதாவது SFRUTI ஸ்ஃப்ரூத்தி அந்த திட்டம். அது என்னன்னா இந்த கைவினை கலைஞர்கள் அந்த இது இந்த அவங்க சொல்லப்படியே அவங்க இதில் சொல்லணும், ஸ்டைலில் சொல்லணும்னா ஆர்டிசன்ஸ். அந்த இதில் வந்து நிறையா பேருக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். கோயம்புத்தூரில் ஒரு 5000 பேர் 6000 பேர் கோயம்புத்தூர்லேயே நிறையா பேர் இருக்காங்க. இது இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தமாக வந்து ஒரு 30,000 40,000 பேர் இருப்பாங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
இந்த ஆர்டிசன்ஸுக்கு இந்த விஸ்வகர்மாவுக்கு என்ன வித்தியாசன்றது நமக்கு தெரியல. ஏன்னா அந்த ஆர்டிசன் அப்படின்றது இந்த இது சொந்தமாக வந்து இந்த கைவினை பொருட்கள் தயாரிப்பாங்கல்ல, சுய தொழில். இப்போ விஸ்வகர்மாவும் கிட்டத்தட்ட அதே தான். இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா, விஸ்வகர்மாவில் அவங்க அப்பா அம்மா எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா, பரம்பரை பரம்பரையா. அந்த தொழிலில் இவங்க வந்தவங்க யாராக இருந்தாலும் அதை இவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அங்கேயே அமுக்கு, அதுக்கு மேலே அவனை போகக்கூடாது, அவன் போயிட்டானா அது நமக்கு பேஜார் அப்படின்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தர் ஐடியா கொடுக்க அதை ஆல் ஓவர் இந்தியாவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண அந்த ஆல் ஓவர் இந்தியாவில் 2 கோடி பேர் கிட்டத்தட்ட இந்த பிளானில் வந்து இதில் இருக்காங்க, எல்லாம் ஆக்டிவாக இருக்கிறாங்க எல்லாம். ஆனால் தமிழ்நாட்டிலையும் பெங்கால்லையும் தான் இங்கேருந்து ஒருத்தன் கூட வரல, கவர்மெண்ட்டே அப்ரோச் பண்ணல. இதையெல்லாம் வேண்டாம்னு சொல்லி தாங்க 60-65 வருஷமாக போராடி இப்போ இந்த நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுருக்காங்க. இப்போ மறுபடியும் நீ இதெல்லாம் உனக்கு வேண்டாம், மறுபடியும் இதுதான் வேணும்னா அந்த காசு எங்களுக்கு தேவையில்லை. அதுதான் அவங்க, அதான் அந்த தன்மானம் பாங்க பார்த்தீங்களா, உண்மையில அது இருக்கணும். இது வேண்டாம், நம்ம பிரச்சனை நம்ம தொழில் இது நம்மளோடய போகட்டும், பரம்பரையாக கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு அதோட பாதியில் கட் பண்ணி தூக்கிட்டு மேலே போனாங்க பார்த்தீங்களா. அதுதான் இங்கே இருக்கிறவங்க பண்ணது. அதில் அந்த அம்மாவுக்கு வருத்தம் வேற. பாருங்க, ஒரு பயம் வர மாட்டேங்கிறான். ஐயா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குலத்தொழிலை டெவலப் பண்ணுறதுக்காக ஐடியா பண்ணிகிட்டு இருக்காரு, இவங்க எப்படி இதையெல்லாம் வந்து வேணான்னு சொல்ல முடியும்? எனக்கு ரொம்ப வருத்தம்ப்பா. அப்புறம் நாளைக்கு பின்னைக்கு எங்களை சொல்லக்கூடாது. நீங்கள் அவனுக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சத்தை கொடுத்து அப்படியே அத்தோட அங்கே நிற்க வைக்க வேண்டியது, அதுக்கு மேலே மூவ் ஆகிறதுக்கு வழியே கிடையாது. இதுதான் அவங்க பண்ணுற வேலை. அந்த விஸ்வகர்மாவில் பண்ணலன்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். அப்புறம் அந்த ஹோட்டல்காரர் சொன்னேன் இல்லைங்களா, கடைசி எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு ஒரு செஷன் உண்டு, கொஸ்டின் ஆன்சர் செஷன். அது அந்த அம்மாவுக்கு தெரியுதா இல்லைன்றதே தெரியல. ஏன்னா அந்த இடத்துல தான் கிளம்பி போனப்போ அவங்க ஃபைனல் இதுக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நன்றி உரையை சொல்லி நடைய கட்டுற நேரத்தில் திடீர்னு பக்கத்தில் உட்கார்ந்தவர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கு பாருங்க, ப்ராங்க் எல்லாம் பண்ணல ஒரிஜினலுங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் ஆன்சரை விட அங்கே ஒருத்தர் தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தோட தலைவர், அது இல்லாமல் ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல அதோட வைஸ் பிரசிடென்ட், அவர் எந்திரிச்சு அழகாக ரொம்ப சிம்பிளாக, இந்த கோயம்புத்தூர்காரங்களுக்கு நேச்சுரலாக ஒரு விஷயம் உண்டு. என்னன்னா அவங்க அழுது அவங்களோட கஷ்டத்தை சொன்னாலும் அடுத்தவன் சிரிக்கிற மாதிரியே சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ். சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போயிடுவாங்க இல்லை, அதே மாதிரி தான். ஆனால் இதில் அல்டிமேட்டாக என்ன ஆச்சுன்னா, எதுத்தா மேலையில் உட்கார்ந்து அத்தனை பேரையும் வச்சே சொல்லி விட்டாப்புல. முக்கியமாக அதை வேற யாரையும் எடுக்கல, இந்த இவர் வந்தார் அவர் வந்தார் எங்கேயோ ஒருத்தர் சொன்னார் அப்படிலாம் சொல்ல, உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கல ஒரு ஆள், அந்த அம்மா என் கூட டெய்லி சண்டைக்கு வருது. யாரை? Vanathi Srinivasan. அந்த அம்மா என் கூட டெய்லி சண்டைக்கு வருது, எங்கள் ஹோட்டலுக்கு தான் வரும், இது நல்லா ஸ்வீட்டு சாப்பிடும், காரம் சாப்பிடும், காப்பி சாப்பிடும், சாப்பிட்டுவிட்டு தெம்பா சண்டை போட்டு போகும். காசு கொடுத்துரும், காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏன்டா இதுக்கு இவ்வளோ விலை போடுற அதுக்கு அவ்வளோ விலை போடுறேன்னு அந்த அம்மா கேட்கும் எங்களை. ஜிஎஸ்டி, ஏன்னா ஸ்வீட்டுக்கு ஜிஎஸ்டி 5%, காரத்துக்கு ஜிஎஸ்டி 18%, மறுபடியும் காப்பிக்கு 5%.
இந்த லட்சணத்தில் போனால் நாங்கள் எப்படி, நான் முதல்ல சொல்லலையா கால்குலேட்டர் கன்ஃபியூஸ் ஆகுது, கம்ப்யூட்டர் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுதுன்ட்டு. அது இதுக்கு தான். அந்த எல்லாமே ஃபுட் ஐட்டம் தான், சாப்பிட்ற ஐட்டம் தான், எல்லாமே ஒரே இடத்துல தான் தயாராகுது, எல்லாத்துக்கும் ஒரே எனர்ஜி தான். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் ஒரே மாஸ்டர் தான். ஆனால் இதுக்கான அந்த மூலப்பொருட்கள் வேறு வேறு, பட் ஆனால் வெளியில் வரும்போது பொருள் எல்லாமே வேறு வேறு அந்த வரியில் வந்து நிற்கிது. எங்களுக்கு ரொம்ப இவங்கள்ட்ட மாற முடியலை. ஒன்று ஏற்றுனா முழுசாக ஏற்றுங்க, இல்லாட்டி ஏற்றாதீங்க. இந்த அம்மா நல்லா உட்காந்து சாப்பிடும், ஜிலேபியை சாப்பிடும், அதுக்கப்புறம் பக்கோடா சாப்பிடும், காப்பியை குடிக்கும், வந்து உட்காந்து பக்கோடாவுக்கு மட்டும் எதுக்கு 18% போட்டேன்னு எங்கள் கூட சண்டைக்கு வருது. நாங்கள் என்னங்க பண்ணுறோம்? இது பரவாயில்லைங்க. பேக்கரி ஐட்டம், அந்த பேக்கரி ஐட்டத்தில் பன்னுக்கும் பிரெட்டுக்கும் ஜிஎஸ்டி கிடையாது, மற்ற எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி உண்டு. பேக்கரியில் பன்னு பிரெட்டு இல்லாமல் நான் வேற என்னத்தையே பண்ணுறது? எல்லாமே பேஸ் பண்ணது தான் பேக்கரி. கோயம்புத்தூரில் க்ரீம் பண்ணுன்னு ஒன்று ஃபேமஸ், பயங்கர ஃபேமஸ். தேங்காய் பண்ணு ஃபேமஸ், க்ரீம் பண்ணு ஃபேமஸ். நான் இங்கே நல்லா நிறைய வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அந்த க்ரீம் பண்ணுக்கு என்ன சொல்கிறாங்க, பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, ஆனால் அங்கே போகிற க்ரீமுக்கு ஜிஎஸ்டி. கஸ்டமர் என்ன சொல்கிறா, நீ பண்ண நான் பண்ணு எடுத்துகிட்டு வரேன், நீ க்ரீம் எடுத்துட்டு வா, எனக்கு ஜிஎஸ்டி போடாத, நான் இதுக்கு காசு தரேன்றானா. அவங்க இல்லை நினச்சி பாருங்க, இருக்கிற குசும்பு பொதுவாக எல்லாத்துக்கும் ஒன்று தானே. அப்புறம் ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் டெய்லி இவங்க கூட எங்களால் மாரடிக்க முடியலை. ஒன்று ஏற்றுனா முழுசாக எல்லாத்துக்கும் ஏற்று, இல்லாட்டி மொத்தமாக எல்லாத்தையும் இறக்கி ஒரே லெவலில் கொண்டு வா. ஏன் பைத்தியக்காரத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதுதான் உங்களோட திங்கிங் லட்சணமா? இப்போ இங்கே உள்ள என் ப்ராடக்ட்டுக்கெல்லாம் ஒரே மாதிரி நீங்கள் விலை போட்டால் பரவாயில்ல, இன்னொரு ப்ராடக்ட்டுக்கு வேறு மாதிரி போட்டால் பரவாயில்ல. என் கடையில் இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே ஒவ்வொரு மாதிரி ஜிஎஸ்டி போட்டால் நான் என்ன பண்ணுறது? எல்லாமே வாய் வழியாக போய் வயிற்றுக்குள்ளே தான் வருது. அப்புறம் அதுக்கு நான் எப்படி ஒவ்வொன்றுக்கு வேறு வேறையாக போட முடியும்? அவன் கேள்வி, நான் விலையை வேணால் மாற்றி மாற்றி விற்கலாம், ஜிஎஸ்டி எப்படி மாற்றி மாற்றி விற்க முடியும் அப்படின்றத மனக்குமுறலோட சொன்னாப்புல. அப்புறம் இன்னொரு அழகான ஒரு விஷயம் சொன்னார். இந்த இது இருக்கு இல்லையா, ஸ்டார், கொஞ்சம் ஸ்டார் ஹோட்டல்ஸ், இந்த பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் ஹோட்டல் மேலே வச்சுருப்பாங்க, கீழே கடை வச்சுருப்பாங்க. அந்த கடையில் ஹோட்டலில் போகிற அதே வட்டியை அதே வரியை தூக்கி கொண்டாந்து என் கடைக்கும் போடுறியே, நியாயமாக இருக்கா? அவன் பண்ணுற வியாபாரத்துக்கும் நான் பண்ணுற வியாபாரத்துக்கும் இதில் தான் இந்த எம்எஸ்எம்இஸ் அடி வாங்குறாங்க. இந்த நிறைய இடங்கள், அதாவது பல இடங்களில் ரெஸ்டாரண்ட், செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறவன் பரவாயில்ல பொழைச்சிக்கிறான். ஆனால் 1 2 வச்சுக்கிறவன் உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே அவன் சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது, அவனோட அந்த விஷயத்தை அவன் வந்து கொடுக்குறப்போ டெய்லி ஃபேஸ் பண்ண வேண்டிய ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி அடியில் இருக்கிறவங்க மேலே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து வேற, ஆனால் அடியில் இருக்கிறவங்களோட பிரச்சனையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இதையெல்லாம் சொன்னாலும் ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பித்தாங்கன்னா, கொரோனா டைமில் உங்களை மாதிரி உண்மையிலே உங்களோட அந்த ஹெல்ப், அந்த பேங்க்கில் நீங்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி பேங்க்கில் நான் லோன் வாங்க போகிறேன் அப்படின்னா, நான் முதல்ல லோன் வாங்குறதுக்கே ஒரு அப்ளிகேஷனை வாங்கணும். நான் லோன் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த லோன் அந்த அப்ளிகேஷனை கொடுத்தா ஏஜிஎம்மை பார்க்கணும், டிஜிஎம்மை பார்க்கணும். 3 மாதம் கழிச்சு அவர் ஒரு கொலட்ரல் ஒரு 300% எடுத்துட்டு வாம்பாரு. அதுக்கப்புறம் கூடி பேசி எனக்கு எதையாச்சும் ஒரு பதிலை சொல்லுவாங்க. ஆனால் இப்பெல்லாம் ஏன் பின்னாடி திரியிறாங்க? அதான் கடனை வாங்குறதுக்கு, கொடுத்த கடனை திருப்பி வாங்குறதுக்கு என் பின்னாடி திரிஞ்சா பரவாயில்ல, ஆனால் கடன் வாங்கிக்கங்கன்னு என் பின்னாடி திரியிறாங்களே, அந்த அளவுக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ஆரம்பத்தில் நல்ல அற்புதமாக ஆரத்தியை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை கொட்டிட்டு அடித்தாங்களே பார்க்கணும். அட்டி உங்கள் வீட்டடி எங்கள் வீட்டடியில் என்ன கேட்குறேன்னு தெரியாமல் இருந்துச்சு. பட் ஆனால் செஞ்சு விட்டாங்க, நல்லபடியாக இருந்துச்சு. எல்லாருடைய மனக்குமுறல் நம்ம செஞ்சு விட்டாங்கன்னு சொல்கிறோன்றது வேற, பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட வழி தெரியும். டெய்லி அந்த ரொட்டேஷன்ஸு ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அன்ஆர்கனைஸ்டு செக்டார்ஸுக்கும் ஆர்கனைஸ்டு செக்டார்ஸுக்கும் இடையில எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது இந்த ஜிஎஸ்டினால. அதையும் அந்த பம்ப், அந்த தண்ணி எடுக்கிற பம்ப் இருக்குல்ல, அவர் சொல்கிறாரு. ஏன்னா நார்த்தில் இருக்கிறவங்க எல்லாம் அன்ஆர்கனைஸ்டாக இருக்காங்க, அவங்களுக்கு ஜிஎஸ்டி வட்டாரத்துக்குள்ளேயே வர்றதில்லை. ஆனால் நாங்கள் நீங்கள் 12லேருந்து 18க்கு ஏற்றிட்டீங்க, என்னோட விலைக்கு அவன் விலைக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அதனால ஒட்டு மொத்தமாக நான் இப்போ அன்ஆர்கனைஸ்ட் ஆகிட்டு போகிறேன், அவன் நல்லா பூம் ஆகிட்டு போகிறான், என்னால் எந்திரிக்க முடியல. என் புள்ள குட்டியை வந்து என்ன பார்த்துக்கிறதா இல்லையா, என் தொழில் அடி வாங்குது, நீங்கள் பண்ணுறதுனால என் தொழில் வந்து மேலே தூக்கி விட்டா பரவாயில்ல, நீங்கள் குழியை தோண்டி புதைக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி அதையும் கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டு வழக்கம் போல் நான் இது எல்லாத்தையும் ஜிஎஸ்டி கவுன்சிலில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. பட் ஆனால் the memorable trip in Coimbatore for finance மினிஸ்டர்ன்றது மட்டும் கன்ஃபார்மு. அவங்க சொன்னது அத்தனையும் நல்ல வேலை, எதையும் எடிட் பண்ணாமல் கொள்ளாமல் அப்படியே தூக்கி போட்டீங்களா, அது வரையும் சந்தோஷம். இல்லைன்னா வர்றதெல்லாம் அங்கே பேசிட்டு அப்படியே டாட்டா காமிச்சிட்டு இங்கே கை தட்டுற மாதிரி ஒரு சவுண்டை போட்டு எடிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் இதெல்லாம் வந்து கேட்டது நல்லது. பட் ஃபஸ்ட் டைமாக அப்ரிஷியேட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இதெல்லாம் வந்து மேலேருந்து டெல்லியிலேருந்து வந்து கேட்குறாங்களே நேரடியாக, அவங்க இதுக்காக வரல, அவங்களோட இதை சொல்கிறதுக்காக வந்தாங்க. அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் இதை அனுமதிச்சதுக்காக அட்லீஸ்ட் பேசுகிறதையாவது என்ன பிரச்சனைன்னு காது கொடுத்து கேட்குறீங்கல்ல, மூளைக்கு கொண்டு போகலனாலும் ஓரளவுக்கு தோணும்ல, அட்லீஸ்ட் எப்பயாச்சும் ஒரு தடவை ஒரு ஐடியா வரும், இதெல்லாம் மாற்றலாமான்ட்டு. அதுக்கான ஒரு சின்ன ஸ்டெப்பு, அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த கொடிசியாவுக்கு ரொம்ப நன்றி.
Taste Daily. Taste the Daily.